100 count saree party wear கலெக்ஷனாக இந்த 1000 புட்டா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பாடி போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லுமே புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் புட்டாஸ் கிடையாது, உள்ளுமே வந்து உங்களுக்கு செக்குடு வச்சு வந்திருக்கு. அந்த செக்குடில் வந்து புட்டாஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரெண்டு சைடுமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு கொடுத்துருக்கோங்க. இந்த ஜரிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி ஜரி செட்டிநாடு காட்டன் சாரியில் 1000 புட்டா கலெக்ஷன்ஸுங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போனாலும் நம்ம மட்டும் தனியாக ரிச்சாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஷைனிங்காக இருக்குங்க. டபுள் கலர் இருக்கும் அதில். இந்த பார்டர் கலரும் இதில் ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி வருங்க. ஒரு அழகான கலரு, கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள். க்ரீன் கலர், இந்த கலர்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்குங்க. இதுக்கு உங்களுக்கு கிடைக்காது. இந்த காப்பர் ஜரி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி ரேட்டுக்கு உங்களுக்கு காட்டன் சாரீ, இவ்வளோ கிராண்டான சாரீ எங்கே கிடைக்குதுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு இன்றைக்கி நாம் செட்டிநாடு காட்டன் சாரியில் 1000 புட்டா கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீ நம்ம நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ கலெக்ஷனாக செட்டிநாடு காட்டன் சாரியிலே 1000 புட்டா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோங்க. 100 count saree party wear கலெக்ஷனாக இந்த 1000 புட்டா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு பாடி போர்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லுமே புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளெயின் புட்டாஸ் கிடையாது, உள்ளுமே வந்து உங்களுக்கு செக்குடு வச்சு வந்திருக்கு. அந்த செக்குடில் வந்து புட்டாஸ் வச்ச மாதிரி வந்திருக்கு. ரெண்டு சைடுமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல கோல்டன் ஜரியில் பார்டர் வச்சு கொடுத்துருக்கோங்க. இந்த ஜரிகை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான premium quality zari green colour with purple கலரில் இருக்குது. கான்ட்ராஸ்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்கோங்க. டபுள் சைடும் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஜரியில் அழகான ஒரு ஜரி ஒர்க் வச்சு நம்ம மேக் பண்ணியிருக்கோம். இந்த ஜரியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவம் கிடையாதுங்க. மேங்கோ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு கோலம் டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறோம். இங்கே ரெண்டு சைடு வந்து ஒரு பேட்டர்ன் மாதிரி வந்து ஃபெஸ்டிவல்ஸ்லாம் வருது, அதுக்கெல்லாம் ரொம்ப சூட்டபுளாக இருக்க ஒரு கலெக்ஷன்ஸுங்க. இங்கே பாருங்கள், கீழுமே உங்களுக்கு நல்ல ஒரு கிராண்டு பார்டரோடு கொடுத்துருக்கோங்க. டபுள் சைடுமே ஒரு சூப்பரான ஒரு பார்டர் கொடுத்துருக்கோங்க. இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு 100 கவுண்ட் மெட்டீரியலுங்க. நல்ல சூப்பராக நல்ல திக்னஸாக இருக்குது. உங்களுக்கு டிரான்ஸ்பரண்ட்டு இல்லை வந்து ரொம்ப கவுண்டிங் கம்மியான சாரீ வந்து எப்போவுமே நம்ம கொண்டு வர்றது கிடையாதுங்க. எப்போவுமே குவாலிட்டி தான் நம்ம ஃபஸ்ட்டாக பார்த்து எடுக்குதுங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஃபஸ்ட் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் தான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கோம். பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட பல்லு போர்ஷன் பார்க்கலாம்.
இங்கே பாருங்கள், ரொம்ப கிராண்டான பல்லு போர்ஷனுங்க. உங்களுக்கு சாரீலேயே வந்து இந்த கோல்டன் லைன்ஸ் வச்சு வந்திருக்குங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கோல்டன் லைன்ஸ் வச்சு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சாரியோட ரேட்டை கேட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆவீங்க. அப்படி ஒரு சூப்பரான ஒரு ரேட்டு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த சாரீ ரேட் பார்த்தீங்கன்னா 699 மட்டும் தாங்க உங்களுக்கு வரும். சிங்கிள் சாரியோட ரேட்டு 699 ப்ளஸ் ஷிப்பிங் வருங்க. இந்த கலெக்ஷன்ஸில் என்னென்ன ஷேடு இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் கம்மியாக தான் இருக்குது. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூ. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு டார்க் நேவி ப்ளூவில் வந்து உங்களுக்கு ராமர் ப்ளூவில் வந்திருக்குங்க. இந்த புட்டாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரியில் வச்சு கொடுத்துருக்குறாங்க. உள்ளே வந்து பிளெயின் கிடையாதுங்க. உள்ளுமே வந்து இந்த செக்குடு பேட்டர்ன் வச்சு அது நடுவில் இந்த புட்டாஸ் வச்சு வந்திருக்குங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து செட்டிநாடு காட்டன் சாரியில் 1000 புட்டா கலெக்ஷன்ஸுங்க. எந்த ஒரு ஃபங்க்ஷன்ஸ் போனாலும் நம்ம மட்டும் தனியாக ரிச்சாக தெரியணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வாங்கிக்கோங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப ஒரு யூனிக்கான கலெக்ஷன்ஸுங்க. இதில் வந்து நம்ம செட்டிநாடு காட்டன் சாரியில் 1000 புட்டா வந்து புதுசாக நம்ம கொண்டு வந்திருக்கோம். செட்டிநாடு காட்டன் சாரீ நிறைய நம்ம வந்து பார்த்துருக்கோங்க. நம்ம Sai Tex-லையுமே நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கி நம்ம கொண்டு வந்திருக்கிறது பார்த்திங்கன்னா 1000 புட்டா நியூ கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பாக கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ராமர் ப்ளூ வித் பர்பிள் கலருங்க. கலர் காம்பினேஷன்லாம் பாருங்கள். இந்த ஜரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோல்டன் ஜரி கிடையாதுங்க, காப்பர் ஜரியில் கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா காப்பர் சில்வர் அதை மாதிரி தானே இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குங்க. அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜரி ஃபினிஷிங் வந்து உருவம் கிடையாதுங்க. ஒவ்வொன்றுமே வந்து பார்டர் போர்ஷன் நல்ல அழகான ஒரு டிசைன்ஸில் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு ஃப்ளவர் மாதிரி வச்சுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் இருக்குது. அந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்குங்க. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு கோலம் டிசைன் மாதிரி கொடுத்துட்டு சென்டரில் ரொம்ப அழகான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. பாடி போர்ஷன் நல்லா வந்து பார்டர் போர்ஷன் பார்த்திங்கன்னா நல்ல பெருசாக உங்களுக்கு நல்லா திக்னஸான ஜரிகையில் கொடுத்துருக்குறாங்க. மெரூன் கலரில் உங்களுக்கு க்ரீன் கலர் பார்டர் வச்சு கான்ட்ராஸ்ட் கலர் பார்டரில் கொடுத்துருக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த பார்டர் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு லீஃப் டிசைன் மாதிரி கொடுத்து ஃப்ளவர் மாதிரி கொடுத்து கொடி டிசைன் மாதிரி கொடுத்துருக்குறாங்கங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், ஒரு கொடி டிசைன் மாதிரி வந்திருக்குதுங்க உங்களுக்கு. அப்படியே போகுதுங்க லைனாக. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூனிக்காக தெரியும் இந்த கலெக்ஷன்ஸ்லாம். இங்கே பாருங்கள், மெட்டீரியல் ரொம்பவே நல்ல ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலுங்க. நீங்கள் வியர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்து ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்பவுமே ஸ்டிஃப்னஸும் கிடையாதுங்க, ரொம்ப சாஃப்ட்னஸும் கிடையாது. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குதுங்க. நம்ம Sai Tex நிறைய காட்டன் சாரியை நம்ம போட்டிருக்கோம். அதனால நம்மளுக்கு அந்த குவாலிட்டி எப்படி இருக்குன்னு தெரியும். நம்ம Sai Tex பார்த்தீங்கன்னா இப்போ ஃபெஸ்டிவலுக்காக நிறைய நியூ கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்துகிட்டே இருக்கோங்க. பார்த்தீங்கன்னா வீடியோஸில் ஒவ்வொன்றுமே வந்து ஒவ்வொன்றும் ஒரு ஒரு நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய ஆஃபரோட கலெக்ஷன்ஸ் போட்டுகிட்டே இருக்கோம். நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா இது ஒரு ப்ளூங்க, நேவி ப்ளூ வித் பர்பிள் கலரில் இருக்குது. ரொம்ப அழகான டிசைனுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ளவர் டிசைன் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. அதில் மேங்கோ டிசைன் இருக்குது. அழகாக இருக்குங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கலெக்ஷன்ஸில் ஸ்டாக் வந்து கம்மியாக தான் இருக்குங்க. உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ உடனே நீங்கள் வீடியோ பார்த்த உடனே நீங்கள் உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் டைம் போட்ட வீடியோவுக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க. குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குன்னு ஃபீட்பேக் கொடுத்துருந்தீங்க. இந்த கலெக்ஷனும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபெஸ்டிவல்ஸ்க்காகவே 1000 புட்டா கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதில் இது பாருங்கள், இதுவும் வந்து ராமா ப்ளூவில் ஒரு கலருங்க. இப்போ நம்ம முன்னாடி காமிச்சிட்டு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு ப்ளூ கலர் தாங்க, ராமா ப்ளூ. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன் வருங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்டர் போர்ஷன்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக வரும். கலர் பார்த்தீங்கன்னா இது ஒரு டார்க் கலருங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் கலர். உங்களுக்கு கலர்ஸ்லேயும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பும்போது எந்த கலர் வேணுன்றதை கரெக்டாக நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இது வந்து நல்ல ஒரு கலருங்க, ரொம்ப அழகாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப ஒரு ரேர் கலருங்க, ரொம்ப அழகான கலர் இது. உங்களுக்கு பார்டர் போர்ஷனும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு திக் காப்பர் ஜரியில் கொண்டு வந்திருக்கும். காப்பர் ஜரியில் திக்காக இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த பார்டர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், டபுள் கலர் இருக்கும் அதில். இந்த பார்டர் கலரும் இதில் ஒரு மிக்ஸ் ஆன மாதிரி வருங்க. ஒரு அழகான கலரு. கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்கள், க்ரீன் கலர். இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்குங்க. ரொம்ப டிமாண்டிங்கான கலர். இப்போல்லாம் வந்து நம்ம Sai Tex last time போட்ட ஒரு கலெக்ஷன்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா அந்த ஆஷ் கலர் ரொம்ப ட்ரெண்டிங்காக போச்சுங்க. எல்லாருமே வந்து அந்த ஆஷ் கலரே கேட்டிருந்தாங்க. அதாவது அது வந்து பாந்தினி டிசைனில் செக்குடுலேயே பாந்தினி டிசைன், அதில் ஆஷ் கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டிமாண்டாக போயிடுச்சு. வாங்கின எல்லாருமே பார்த்திங்கன்னா ஆஷ் கலர் கூட வேறு ஒரு கலர் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி தான் 1+1 ஆஃபரில் ஆஷ் கலர் ப்ளஸ் வேறு ஒரு கலர் அந்த மாதிரி தான் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அவ்வளோ டிமாண்டாக போயிடுச்சுங்க. இந்த கலரும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான colour, normal red blue green அந்த மாதிரி இல்லாமல் ஒரு டபுள் டோன் வச்ச கலருங்க. அதில் வந்து உங்களுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்கோம். ரொம்பவே அழகாக இருக்குது. கிராண்டான சாரீங்க. ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் நீங்கள் வியர் பண்ண, ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்க்கு நீங்கள் வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. நம்ம ஸ்டாக்கு கம்மியாக தான் கொண்டு வந்திருக்கோங்க. எந்த சாரீ வேணுமோ உடனே நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த கலர் ஃபேவரட் கலரோ அது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் போர்ஷனும் பாடி போர்ஷனுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா செட்டிநாடு காட்டன் சாரீலேயே 1000 புட்டா சாரீ. இன்றைக்கி நம்ம Sai Tex யாரும் கொடுக்க முடியாத ஒரு ரேட்டுங்க. இந்த ரேட்டு வந்து உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணி நான் சொல்லுவேங்க. இந்த ரேட்டு வந்து உங்களுக்கு வேறு எங்கேயுமே இந்த ரேட்டு கிடைக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். 699 மட்டும்தாங்க. சிங்கிள் சாரீ வந்து 699 ரேட்டுக்கு கொண்டு வந்திருக்கோம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸுங்க. கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்காது. இந்த காப்பர் ஜரி வச்சு கொண்டு வந்திருக்கோங்க. இந்த மாதிரி ரேட்டுக்கு உங்களுக்கு காட்டன் சாரீ இவ்வளோ கிராண்டான சாரீ எங்கே கிடைக்குதுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அப்படி உங்களுக்கு கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து இந்த சாரீ உங்களுக்கு ஃப்ரீயாகவே கொடுத்துட்றேன். ராயல் ப்ளூங்க, நல்ல ஒரு அழகான கலர் காம்பினேஷன். அதில் உங்களுக்கு பர்பிள் கலர் காம்பினேஷனோடு கொடுத்துருக்குறோம். சூப்பரான இதில் வந்து இந்த புட்டா டிசைன் பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இங்கே இந்த பார்டர் டிசைனுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஃப்ளவர் மாதிரி வச்சு அதுலேயே ஒரு மாதிரி ஒரு கொடி மாதிரி கொடுத்து ஒரு டிசைன் கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குறவங்க நம்ம Sai Tex சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக. Thanks for வாட்சிங்.